Hey guys, welcome to my channel. First owner, முதலாவது ஓனருடைய இந்த ஹோண்டா வெசல் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ராஜகிரிய என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. முதலாவது ஓனர், அதோட இப்போ வரையும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினோராம் மாதம் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, இப்போ வரையும் இது வெறும் எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. ஒரு கை பாவனையோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்தாங்க, அதோட கரெக்டாக அதோட மாடல் என்ன, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனாம் ஆண்டு வந்தன்ற இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டூ தௌசண்ட் செவன்டீன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் செவன்டீன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் இது ஃபர்ஸ்ட் ஓனர், முதலாவது ஓனருடைய விற்பனைக்காக நிற்குது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் இதுக்கு இரண்டாவது ஓனர் ஆவீங்க. ஒரு கை பாவனை மட்டுமே. இந்த கார் கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Honda Vezel R S sensing package, R S sensing package தான் இந்த காருடைய கரெக்டான மாடல். இதில் இருக்கிற வசதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது. அதோட ஹைப்ரிட். எத்தனை சிசி, இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறு C C, thousand five hundred C C தான் இதோட இன்ஜின் கெப்பாசிட்டி, இன்ஜின் சிசி. ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது ஃபர்ஸ்ட் ஓனர். இப்போ வரையும் எழுபத்தி ஏழாயிரம் செவன்டி செவன் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இலங்கையில் ராஜகிரிய என்று சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. எல்லா சர்வீஸ் ரெக்கார்டுமே உங்களுக்கு கிளியராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் எடுக்கும்போது ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா எடுப்பீங்க. தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவங்களோட கையில் கிளியராக இருக்குது. கார் எந்த விதமான பெரிய பெரிய டேமேஜ்களும் இல்லை, ஸ்க்ராட்சும் இல்லாமல் நல்ல நீட்டாக நிற்கிது. இன்டீரியர் வளமெல்லாம் வேறு லெவலாக நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இன்டீரியரும் சரி வெளியேயும் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார் நல்ல கண்டிஷனில் நிற்கிது. விலை நான் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த ஹோண்டா வேசலுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே நாற்பத்தி அஞ்சு லட்சம், one crore forty five lakhs இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஹோண்டா வேசெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, அதுக்கும் இந்த ஒரு கை பாவனையோடு இருக்கிற வெஹிக்கிள் ஓகே, இந்த கலரும் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் ப்ரைஸ் அவங்க குறைச்சி தருவாங்க. திரும்ப திரும்ப சொல்ல விஷயம்தான், this is not a fix price. நீங்கள் எடுக்க போகணும்னா ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. ப்ரைஸ் எனக்கு தெரியலை, நீங்களே பாருங்கள். சொன்ன ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி கூட இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், குறையன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பரவாயில்ல ப்ரோ இந்த ப்ரைஸுக்கு எடுக்குன்னு சொன்னால் ஓனர் நம்பர் கேளுங்க, நான் நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி அவரோட கதைங்க, இதை விற்பனை செய்கிற அவருடைய கதைச்சு இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் சொல்கிறத விட அவங்கள்ட்ட இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை கேட்டு உங்களை ஓகேன்னு சொன்னால் இந்த காரை எடுங்க. ஃபர்ஸ்ட் ஓனர் கார், இரண்டாயிரத்தி பதினேழு வந்து இரண்டாயிரத்தி பதினேழு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருக்கிறாங்க. ஓகே, அதோட என்னுடைய சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் மீண்டும் புதிய வாகனங்கள், அதாவது புதிய Pulsar N one sixty bike இந்த மாதம் நவம்பர் மாதம் எண்டுக்குள்ளே ஹண்ட்ரட் பர்சன்ட் விற்பனைக்காக வருது. அது எந்தெந்த கடையில் நீங்கள் புக்கிங் பண்ணலாம்னு சொல்லியெல்லாம் என்னுடைய சேனலில் நான் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணிருக்கிறேன். அந்த கடையோட கண்டாக்ட் நம்பர் வர நான் கொடுத்துருக்குறேன். ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் முன்னாடி தான் வீடியோ போட்டிருக்கேன். சாரி, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு புதிய bike Pulsar N one sixty bike எடுக்கணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் அந்த கடையில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு தேவையான கலரை புக் பண்ணி வைக்கலாம். இந்த மாதம் எண்டுக்குள்ளே பஜாஜோட பல்சர் புதிய பைக்குகள் இலங்கைக்கு இறக்குமதி ஆகுது. அதில் யாழ்ப்பாணத்தில் எங்கெங்க எங்கெங்கெல்லாம் விற்பனைக்கு நிற்கும்னு சொல்லி நான் அதில் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். ஒருக்கா என்னுடைய சேனலை வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள்.